எங்கம்மா போறீங்க? ஆதிச்சநல்லூர் போறீங்களா?
டீச்சர்.
ஆ, என்ன பண்ண போறீங்க? ஓ, பாருங்க பாருங்க பாருங்க, என்ன கிடைக்குது பார்க்கலாம். ஆ, தோண்டுங்க தோண்டுங்க. அவர் கூட யாருன்னா ஹெல்ப் பண்ணுறீங்களா? ஆ, யார் வச்சுருக்கீங்க இன்னொருத்தர்? ஆ, நோண்டுங்க நோண்டுங்க. ஆ, என்னம்மா ஊர் இது? நீங்கள் பானையை பிடிச்சிக்கோங்க, அவர் கழட்டிட்டோம். ஆ, எடுங்க. உள்ளே என்னெல்லாம் இருக்குது எடுத்து பார்க்கலாமா?
பார்க்கலாம் டீச்சர்.
ஆ, பாருங்க பாருங்க. ஒருத்தர் அந்த சட்டையை பிடிச்சிக்கோ சாமி. ஆ, அந்த ஊர் தெரியலையே, மறைச்சிக்கிட்ட பாருமா கை. ம், வெரி குட். ஆ, எல்லா சட்டியும் எடுத்து கொடுங்க. மழை வரப்போகுது, அப்புறம் நனைஞ்சிருவீங்க. வேகமா நல்லா மழை கொட்ட போகுது. அதுக்குள்ளே நீங்கள் எல்லா ஊரையும் கண்டுபிடிக்கணும். சீக்கிரம் சீக்கிரம். எந்த குரூப் சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்க தான் பிங்கோ சொல்ல போகிறீங்க. ஆதிச்சநல்லூரில் இப்போது உங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சதுன்னு கையில் வச்சுருக்கவங்க சொல்லிக்கிட்டே வாங்க. அவர் எடுத்து கொடுத்துட்டே இருப்பார். கேசவன் கொடுப்பாரு. நீங்கள் கையில் வச்சிருக்கிறத சொல்லுங்க. வா,
வெண் வெண்கலத்தால் செய்யப்பட்ட விலங்குகளின் உருவங்கள்.
Very good.
இரும்பு குத்துவாள்.
ம்,
புதையிட்ட முதுமக்கள் தாழிகள்.
புதையுண்டை சொல்லுங்க.
புதையுண்ட முதுமக்கள் தாழிகள். கருப்பு சிவப்பு மண்பானை.
Very good,
மான் வடிவம் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள்.
சூப்பர். அதுக்குள்ள இந்த ஓடுலாம் இருந்துதா? Okay okay. இப்போ ஆதிச்சநல்லூர்ல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டீங்களா? ஆ, மறுபடியும் ஒரு முறை அப்படியே சொல்லுங்க கடகடன்னு.
வெண்கலத்தால் செய்யப்பட்ட விலங்குகளின் உருவங்கள்.
ம், சூப்பர்.
இரும்பு குத்துவாள். புதையுண்ட முதுமக்கள் தாழிகள்.
கருப்பு சிவப்பு மண்பானை.
Very good. அதுலேருந்து ஓடுலாம் எடுத்தீங்கல்ல, அப்போ சொல்லுங்க எங்ககிட்ட. பாருங்க, அங்கேருந்து எடுத்த பானை ஓடுகள்லாம் வச்சிருக்கோம் பாருங்க. அந்த ஓடுகள்ல என்ன வரைஞ்சிருக்கு?
மான் மான் வடிவம் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள்.
ஆ, அப்போ உங்க கையில இருக்கிறதெல்லாம் என்ன வடிவம் இருக்க?
பானை. மான் வடிவம்.
மான் வடிவம் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள். அது எங்க இருந்துச்சு இதெல்லாம்? ஆதிச்சநல்லூருக்குள்ள இருந்து இப்ப நீங்க கண்டெடுத்திருக்கீங்க. சரி, இப்படி நம்ம இதை கண்டுபிடிச்சதால என்ன தெரிஞ்சுக்கிறோம்?
ஆதிச்சநல்லூர்ல என்னென்ன இருக்கு?
Very good. அங்க என்னெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி அகழ்வாராய்ச்சி செய்யறதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள், அவர்களுடைய பழக்க வழக்கம், தொழில்நுட்ப வளர்ச்சி, சமூக கட்டமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறது தான் இந்த அகழ்வாராய்ச்சியினுடைய முக்கியமான நோக்கம். ஓகேவா? இப்போ என்ன பண்ண போறீங்க? அடுத்து எந்த ஊர் போக போறீங்க? வாங்க வாங்க.